ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நான் ப்ரம்மம் பாகம் இரண்டு. I am that Sri Nisargadatta Maharaj. ஞாபகத்தின் எதிர்வினைகள். கேட்பவர், இந்த பிரபஞ்சம் உருவாக்கப்பட்டது என்று சிலர் சொல்கிறார்கள். மற்றவர்கள் இது எப்போதும் இருக்கின்றது, எப்போதும் மாறுதல் அடைந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அது சாசுவதமான விதிகளுக்குட்பட்டது என்று சிலர் சொல்கிறார்கள். மற்றவர்கள் காரண காரிய தன்மையை கூட மறுக்கிறார்கள். சிலர் இந்த உலகம் மெய்யானது என்கிறார்கள். மற்றவர்கள் ஒரு விதத்திலும் அதற்கு இருப்புத்தன்மை இல்லை என்கிறார்கள். மகராஜ், எந்த உலகத்தை பற்றி நீ வினவுகிறாய்? கேட்பவர், என்னால் உணர்ந்தறியப்படும் உலகத்தைத்தான். மகராஜ், உள்ளபடிக்கே உன்னால் உணர்ந்தறியப்படும் உலகம் மிகச் சிறியது. அது முழுக்க முழுக்க தனிப்பட்டது. அதை ஒரு கனவாக எடுத்துக்கொண்டு விட்டுவிடு. கேட்பவர், எப்படி நான் அதை ஒரு கனவாக எடுத்துக்கொள்ள முடியும்? ஒரு கனவு நிலைக்காது. மகராஜ், உன் சிறிய உலகம் எவ்வளவு காலம் நீடிக்கும்? கேட்பவர், என் சிறிய உலகம் இருக்கிறது, ஆனால் முழுமையின் ஒரு பகுதியாக. மகராஜ், சம்பூர்ணமான உலகம் என்னும் கருத்து உன் தனிப்பட்ட உலகத்தின் ஒரு பகுதி இல்லையா? இந்த பிரபஞ்சம் உன்னிடம் வந்து நீ அதன் ஒரு பகுதி என்று சொல்ல போவதில்லை. உன்னை அதனுள் ஒரு பகுதியாக அடக்கிக் கொள்ள நீதான் ஒரு சம்பூர்ணமானதை கண்டுபிடித்துள்ளாய். நிஜமாக உனக்கு தெரிந்ததெல்லாம் உன் சொந்த தனிப்பட்ட உலகம் மட்டுமே. எவ்வளவுதான் அதை நீ உன் கற்பனைகளாலும் எதிர்பார்ப்புகளாலும் ஜோடித்திருந்தாலும். கேட்பவர், கண்டிப்பாக உணர்ந்தறிதல் கற்பனையானது அல்ல. மகராஜ், வேறென்ன? உணர்ந்தறிதல் என்பது அடையாளம் காண்பது இல்லையா? முழுவதும் பரிச்சயமில்லாதது. புலன்களால் உணரப்படலாம், ஆனால் இன்னதென்று உணர்ந்தறியப்பட முடியாது. உணர்ந்தறிதல் ஞாபகத்தை உட்படுத்துகிறது. கேட்பவர், ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் ஞாபகம் அதை பிரம்மைத்தன்மையானதாக ஆக்காது. மகராஜ், உணர்ந்தறிதல், கற்பனை, எதிர்பார்ப்பு, காத்திருப்பது, பிரம்மை இவை அனைத்தும் ஞாபகத்தை அடிப்படையாக கொண்டவை. அவற்றிற்கிடையே வேறுபாடுகள் மிக குறைவு. அவை ஒன்றோடு ஒன்று கலந்து விடுவன. எல்லாமும் ஞாபகத்தின் எதிர்வினைகளே. கேட்பவர், இருப்பினும் என் உலகத்தை நிரூபிக்க ஞாபகம் அங்கு உள்ளது. மகராஜ், நீ எவ்வளவு ஞாபகம் வைத்துள்ளாய்? கடந்த மாதம் முப்பதாம் தேதி நீ என்ன நினைத்தாய், பேசினாய், செய்தாய் என்று உன் ஞாபகத்திலிருந்து எழுது பார்க்கலாம். கேட்பவர், ஆமாம், வெறுமைதான் உள்ளது.
மகராஜ், அது ஒன்றும் மோசமில்லை. நீ நிறையவே ஞாபகம் வைத்துள்ளாய். விழிப்புணர்வற்ற ஞாபகம் நீ வாழும் உலகத்தை மிகவும் பரிச்சயமானதாக்குகிறது. கேட்பவர், நான் வாழும் உலகம் தனிப்பட்ட கருத்துக்குட்பட்டது, பகுதியானது என்று ஒப்புக்கொள்கிறேன். உங்களை பற்றி எப்படி? நீங்கள் எப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்கிறீர்கள்? மகராஜ், என் உலகமும் உன்னுடையதை போன்றதுதான். நான் உன்னை போலவே என்னால் இன்னதென்று அறியப்படும் உலகில் பார்க்கிறேன், கேட்கிறேன், உணர்கிறேன், நினைக்கிறேன், பேசுகிறேன், செயல்படுகிறேன். ஆனால் உனக்கு அதுதான் எல்லாமும். எனக்கு அது கிட்டத்தட்ட ஒன்றுமே இல்லை. உலகம் என்னில் ஒரு பகுதி என்று அறிந்ததால் நீ சாப்பிட்ட உணவிற்கு என்ன கவனம் செலுத்துகிறாயோ அதை விட அதிகமாக அதற்கு நான் கவனம் செலுத்துவதில்லை. தயாரிக்கும் பொழுதும் சாப்பிடும் பொழுதும் உணவு உன்னிலிருந்து தனியானது. உன் மனம் அதில் கவனமாக இருக்கும். விழுங்கிய பிறகு நீ அதை பற்றி முழுவதும் கவனமற்று இருப்பாய். நான் உலகத்தை சாப்பிட்டு விட்டேன், அதனால் அதை பற்றி மேற்கொண்டு நினைக்க வேண்டியது இல்லை. கேட்பவர், அப்படியானால் நீங்கள் முழுவதும் பொறுப்பற்று ஆகிவிட மாட்டீர்களா? மகராஜ், நான் எப்படி ஆவேன்? என்னுள் ஒரு பகுதி ஆனதை நான் எப்படி வேதனைப்படுத்துவேன்? மாறாக உலகத்தை பற்றி நினைக்காமல் நான் என்ன செய்தாலும் அதற்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். எப்படி விழிப்புணர்வில்லாமல் உடல் அதனையே சரி செய்து கொள்கிறதோ அப்படி உலகத்தை சரி செய்ய நான் ஓய்வில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறேன். கேட்பவர், கூடவே உலகத்தின் அளவற்ற துக்கங்களை நீங்கள் அறிவீர்களா? மகராஜ், கண்டிப்பாக. உன்னை விட மிக அதிகமாக நான் அறிவேன். கேட்பவர், பிறகு நீங்கள் என்னதான் செய்கிறீர்கள்? மகராஜ், நான் அதை கடவுளின் கண்கள் மூலம் பார்க்கிறேன். எல்லாமும் நன்றாக இருப்பதை பார்க்கிறேன். கேட்பவர், எப்படி எல்லாமும் நன்றாக இருப்பதாக சொல்ல முடியும்? யுத்தங்களையும் சுரண்டல்களையும் குடிமக்களுக்கும் அரசாங்கத்திற்கும் இடையே நடக்கும் போராட்டங்களையும் பாருங்கள். மகராஜ், இந்த துன்பங்கள் எல்லாம் மனிதனால் ஏற்படுத்தப்பட்டவை. அவற்றை முடிவிற்கு கொண்டு வருவது மனிதனின் சக்திக்கு உட்பட்டதே. மனிதனை அவன் செயல்களுக்கு உண்டான விளைவுகளை எதிர்கொள்ள செய்தும் சமநிலை திரும்ப வேண்டும் என்று கட்டாயப்படுத்தியும் கடவுள் உதவுகிறார். கர்மா என்னும் விதிதான் நன்மை விளைவிக்க இயங்குவது. அதுதான் காயங்களை ஆற்றும் கடவுளின் கரம். தொடரும். ஓம்.